வணக்கம். குருசாமி மயில்வாகனன் அவர்கள் எழுதியிருக்கிற அந்த சினிமாவுக்குள் சிவகங்கை, அந்த டைட்டிலே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நான் அதை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்துச்சு. சினிமாவுக்குள் சிவகங்கைனா எவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படின்னா அவர் கிட்டத்தட்ட 100 பேர் இருக்காங்கங்கிற மாதிரி சொல்கிறாரு. ரொம்ப ஆச்சரியமான தகவலாக இருந்துச்சு. மயில் வாகனம் வந்து நாங்கள் மயில் தான் நாங்கள் கூப்பிடுவோம். சிவகங்கையில் இருக்கிற நாட்களில் இலக்கிய அமைப்புகளாகட்டும், நாங்கள் திரைப்படங்கள் பற்றி பேசுவதாகட்டும், இசையை பற்றி, மேற்கத்திய இசையை பற்றி, இளையராஜாவின் இசையை பற்றி பேசுவதாகட்டும், அவர் வந்து மயில் வந்து ரொம்ப ஆர்வமாக ரஷ்ய இலக்கியங்கள்லேருந்து இப்போ இருக்கிற இலக்கியங்கள் வரைக்கும் எல்லாமே பேசுவார், விவாதிப்பார். அவர் சிவகங்கையை பற்றி சில நூல்கள் எழுதியிருக்காரு, அதை நான் பார்த்துருக்கேன். இப்போ இந்த டைட்டில் வந்து சினிமாவுக்குள் சிவகங்கைங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு டைட்டிலாக இருந்தது. அதை படிச்சும் பார்த்தேன். அந்த முன்னுரை அந்த பகுதியெல்லாம் படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள் இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஒரு ஊரில் நடக்கக்கூடிய, இங்கேருந்து எத்தனை கலைஞர்கள் வந்திருக்காங்க அப்படிங்கிறத டாக்குமெண்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இந்த டைட்டில் வந்து இன்றைக்கி ஒரு எடுக்கிறாருன்னா நாளைக்கு ஒவ்வொரு ஊரில் வந்து இந்த மாதிரி எடுக்க வேண்டிய ஒரு தேவையும் அவசியமும் இந்த நூல் ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் ரொம்ப முக்கியமான ஒரு ஆய்வாக தான் இந்த நூல் இருக்கும். அப்புறம் அதை பற்றி சில தகவல்கள்லாம் அவர் சொல்கிறார். இதில் இருக்கக்கூடியது எந்த அளவுக்கு தரவுகள் உண்மையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கும் நீங்கள் வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுவும் நல்ல விஷயம். ஏன்னா இப்போ நான் கல்லூரி படம் முதல் முறையாக பண்ணும்போது இப்போ என்கிட்ட வந்து ஒரு பெரியவர் ஒருத்தர் வந்தார். வந்து உங்கள் பேர் சொல்லுங்கள், இந்த படத்தில் நீங்கள் கேமரா முதல் முதலாக பண்ணுறீங்களா, நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க, எங்கே இருக்கீங்க, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கீங்க, தகவல்கள்லாம் ஒரு சின்ன நோட்டில் எழுதிக்கிட்டார். எதுக்கு எழுதுறாருன்னு தெரியல. நான் போன பிறகு தான் அவர் யாருன்னு கேட்டேன். அவர் தான் ஃபிலிம் நியூஸ் ஆனந்தன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஃபிலிமில் என்னெல்லாம் நடக்குதுங்கிற ரெக்கார்ட் பண்ணக்கூடிய, ஆவணப்படுத்தக்கூடிய ஒரு தேவை இருக்குங்கிறத அவர் உணர்ந்திருக்காரு. ஆனால் நம்ம அரசு மற்ற எல்லாருமே வந்து ஒரு ஆவண காப்பகம் மாதிரி வச்சு ஒவ்வொரு ஊர்லேயும் சினிமா வந்து என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணியிருக்கு, என்ன மாதிரியான ஆட்கள் உள்ளேருந்து வந்திருக்காங்க, அவங்க எப்படி எவால்வ் ஆகி எப்படி வளர்ந்துருக்காங்கிறத ஒரு வரலாற்று ஆய்வு நூல் மாதிரி பண்ணணுங்கிறதுக்கான ஒரு முன்னோடியாக மயில் எழுதுகிற இந்த நூல் இருக்குங்கிறது எனக்கு ரொம்ப வரவேற்க தகுந்த ஒரு விஷயமா இருக்குது. அவரோட முன்னுரையில் நான் ஒரு விஷயம் நான் படித்தேன். அது வந்து தெரிஞ்சது தான் இருந்தாலும் அது வரியாக டெக்ஸ்ட்டாக படிக்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னா, சினிமாவில் வரக்கூடிய கோடிக்கணக்கான பணம் எல்லாமே பாமர மக்களோட வருமானத்துலேருந்து தான் வருது. அது படிக்கும்போது கொஞ்சம் ஷாக்காக கூட இருந்துச்சு. ஆமாம், அது உண்மை தானே, இந்த வர்ற இவ்வளவு கோடிக்கணக்கான பணமும் எதுலேருந்து வருதுன்னா சாதாரண மக்கள் உழைக்கக்கூடிய காசு தானே டிக்கெட்டாக மாதிரி அதுதானே பணமாக வருது. அப்போ அதை வச்சு நம்ம என்ன செய்கிறோம், என்ன மாதிரியான சினிமா எடுக்கிறோங்கிறது அது வேறு ஒரு கேள்வி. அதை வச்சுட்டு ஆவணப்படுத்தக்கூடிய சினிமாவில் என்னெல்லாம் நடந்திருக்கு, யார் யார் என்னென்ன, அவங்க வாழ்க்கை வரலாறு என்ன, எப்படி அவங்க எவால்வ் ஆகி வந்தாங்கங்கிற ஒரு விஷயத்தை ஆவணப்படுத்த வேண்டிய தேவையை இந்த நூல் வந்து சொல்லியிருக்கு. ரொம்ப முக்கியமான முயற்சி. இந்த நூல் முயற்சி வெற்றியடையும். இதே போல் தொடர்ந்து நீங்கள் சினிமா சார்ந்த தொடர்ந்து நீங்கள் எழுதணும். வாழ்த்துக்கள். நன்றி.